பாத்தியா பாப்பா, நம்மளோட நிலைமைய? நாம தான் அப்பாவை தேடி ஒரு பாசத்தில் வந்துட்டோம். ஆனால் உங்கள் அப்பாவுக்கு நம்ம மேலே விருப்பமே இல்லை பாப்பா. பாத்தியா நம்மளை எப்படிலாம் துன்புறுத்துறாருன்னு. ம் இப்படிலாம் நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா நான் தேடி வந்திருக்கவே மாட்டேன். நான் தான் அப்பா இல்லாமல் பிறந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதனால தான் உன்னையாவது அப்பா கூட இருந்து வளர்க்கலான்னு ஆசைப்பட்டேன். அதனால தான் பாப்பா உங்கள் அப்பாவை தேடி வந்தேன். ஆனால் உங்கள் அப்பா நான் மாசமாக இருக்கேன்றதை கூட நினச்சி பார்க்காம இப்படி கயிறை கட்டி மூச்சு முட்டுற அளவுக்கு கெட்டி போட்டு போயிட்டாரு பாத்தியா. உங்கள் அப்பா ரொம்ப நல்லவர் தான், ஏன்னு தெரியல இப்படியெல்லாம் பண்ணுறாரு. எல்லாம் அவங்க அம்மா பேச்சை கேட்டுட்டு தான் இப்படி பண்ணுறாருன்னு நினைக்கிறேன் பாப்பா. பெங்களூரில் உங்கள் அப்பாவை பார்க்கும்போது ரொம்ப நல்லவராக தான் இருந்தார். நானும் அவரும் ரொம்ப நாள் லவ் பண்ணோம். அப்போம்போதெல்லாம் நல்லவராக தான் பாப்பா தெரிஞ்சார். ஏன் திடீர்னு இப்படி பண்ணாருன்னு தெரியல. சரி, நான் இங்கே வந்த பிறவாது என்னை பிடிக்கலைன்னு சொல்லி துரத்தி விட்டுருக்கலாம். இப்படி கூட்டிகிட்டு வந்து கொடுமைப்படுத்துகிறாரே, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவரை இவ்வளவு கொடுமைப்படுத்தினாலும் என்னால் மறக்காமலும் இருக்க முடியலை, அவரை நினைக்காமலும் இருக்க முடியலை. என்ன பண்ண, நம்ம இப்படிலாம் கஷ்டப்படணும்னு தலையில் எழுதியிருக்கு போல. சரி, நடக்கிறது நடக்கட்டும். ச்சே, ஷில்பா நம்மளை உயிருக்கு உயிராக லவ் பண்ணியிருக்கா. நாம தான் அவளுக்கு துரோகம் பண்ணிட்டோம் போலயே. இதை நினச்சாலே நமக்கு மனசெல்லாம் குத்துது. ச்சே, நம்ம இப்படி மாசமாக இருக்க பொண்ணு, அதுவும் என் குழந்தைய வயிற்றுல சுமந்துக்கிட்டு இருக்கா. அந்த பிள்ளைய நம்ம இப்படி பாடுபடுத்துறது கொஞ்சம் பாவமாக தான் இருக்குது. இருந்தாலும் இந்த தப்பை நம்ம பண்ணியிருக்க கூடாது. எங்கள் அம்மா பேச்சை கேட்டு தான் நான் இதெல்லாம் பண்ணிட்டேன். ச்சே, ஃபஸ்ட்டு போய் அந்த கெட்டை முதல்ல அவுத்து விடணும். ச்சே, மாசமாக இருக்க பொண்ணுக்கு கரெக்டான வேலைக்கு நம்ம சாப்பாடு கூட கொடுக்க முடியலை. அவ சொன்ன மாதிரி நம்ம அந்த குழந்தையும் அவளையும் தனியாக கூட விட்டுருந்துருக்கலாம். அவ கூட நல்லா பார்த்துருந்துருப்பா. ஆனால் நம்ம இப்படி போட்டு கொடுமைப்படுத்திட்டோமே. நம்மளை நினைக்கும் போது எனக்கே எரிச்சலாக வருது. அதுவும் என்னோட குழந்தையும் என்னோட காதலியும் இப்படி பண்ணுறேன்னு நினைக்கும் போது எனக்கு எரிச்சலாக வருதே. இருந்தாலும் எங்கள் அம்மா அப்பாவை பகைச்சிக்கிட்டு என்னால் இருக்க முடியாது. எனக்கு அம்மா அப்பாவும் வேணும். என்ன பண்ண? சரி, அதை அப்புறமா பார்த்துக்கிடலாம். முதல்ல ஷில்பா வயிற்றுல கட்டியிருக்க கயிறை அவுப்போம். அலெக்ஸ், வந்துட்டீங்களா? வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்னை இப்படி கெட்டி போட்டு போனீங்க, அதுக்கப்புறம் வரவே இல்லை. சாப்பிட்டீங்களா அலெக்ஸ்? ச்சே, உண்மையாகவே நம்ம மேலே ஷில்பா அன்பாக தான் இருக்காங்க. ஆ, நாம தான் நம்ம அம்மா பேச்சை கேட்டு ரொம்ப தப்பு பண்ணிட்டோம். நம்ம அம்மா கூட நம்மளை வேலை வேலைக்கு சாப்பிட்டியான்னு கேட்க மாட்டாங்க. ஆனால் ஷில்பாவை நம்ம இவ்வளவு கொடுமைப்படுத்தினதுக்கு அப்புறமும் ஷில்பா சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறா.
இந்த பொண்ணு நம்மளை உண்மையாக தான் லவ் பண்ணியிருக்கா. நாம தான் அவளுக்கு துரோகம் பண்ணிட்டோம். நாம் இந்த தப்புக்கான பிராயச்சித்தம் பண்ணித்தான் ஆகணும். ஃபஸ்ட்டு ஷில்பா வயிற்றுல இருக்க கயிறை அவுப்போம். என்னாச்சு அலெக்ஸ், ஏன் வயிற்றுல கட்டியிருந்த கயிறை அவுத்துட்டீங்க? ஐயோ, திரும்ப கெட்டிருங்க, உங்க அம்மா வந்தாங்கன்னா ஏதாவது சொல்ல போறாங்க. ஐயோ இல்லை ஷில்பா, நானே உன்னை தெரியாம துன்புறுத்திட்டேன். அதை நினச்சி எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு ஷில்பா. என்ன மன்னிச்சிருவியா ப்ளீஸ்? நான் இது வரைக்கும் எங்கள் அம்மா பேச்சை கேட்டு தான் உன்னை ரொம்ப கொடுமைப்படுத்திட்டேன். சாரி ஷில்பா, என்னை மன்னிச்சுக்க. ஷில்பா, நான் பண்ண தப்புக்கு உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறேன் ஷில்பா, என்னை மன்னிச்சிரு. ஐயோ அலெக்ஸ், அலெக்ஸ் முதல்ல எந்திரிங்க. எதுக்கு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? முதல்ல எந்திரிங்க. ஷில்பா, என்ன மன்னிச்சிரு ஷில்பா. இனிமே நான் உன்னை இப்படிலாம் கொடுமைப்படுத்த மாட்டேன் ஷில்பா, என்னை மன்னிச்சிரு. ஐயோ, எதுக்குங்க இப்படி அழுகுறீங்க? இதனால ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் என்னை நல்லா பார்த்துக்கிட்டா அதுவே போதும். அழாதீங்கங்க. சாரி ஷில்பா, நான் இனிமேல் இது மாதிரி பண்ணவே மாட்டேன். சரி விடுங்க அலெக்ஸ், நான் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாவே எடுத்துக்கிடலை. இருந்தாலும் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேனே ஷில்பா, அதை நினச்சாதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அலெக்ஸ், நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கட்டுமா? என்ன கேளு ஷில்பா, நீ எதுனாலும் கேளு. இல்லை அலெக்ஸ், வேற ஒன்றும் இல்லை. இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு டைம் இப்படி தான் என்னை நல்லவ மாதிரி நீங்கள் நடித்து ஏமாத்துனீங்க. அது மாதிரி நடிக்கீங்களோன்னு கொஞ்சம் பயமாக இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. ஐயையோ, அப்படிலாம் இல்லை ஷில்பா, இது உண்மையான கண்ணீர் தான். இல்லை அலெக்ஸ், நீங்கள் என்ன ரெண்டு மூணு டைம் ஏமாத்திட்டீங்கல்ல, அதனால தான் எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. நீங்கள் என்ன கல்யாணம் பண்ணி என்னோடையும் என் குழந்தையோடையும் வாழாட்டினாலும் பரவாயில்ல அலெக்ஸ், இப்படி ஏமாத்தாதீங்க. உண்மையை சொல்லிருங்க, நானே உங்களை விட்டு கிளம்பிடுவேன். அதுக்குன்னு இப்படியெல்லாம் பொய் சொல்லி என்னை கொடுமைப்படுத்தாதீங்க அலெக்ஸ். ஐயோ, அப்படிலாம் இல்லை ஷில்பா, நான் இதுக்கு முன்னாடி பண்ணேன்தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இப்போ என்னோட தப்பை உணர்ந்துட்டேன் ஷில்பா. அதை நான் எப்படி அலெக்ஸ் நம்புறது? ஷில்பா, நாளைக்கு நெட்டவள்ளிக்கும் பாபுவுக்கும் கல்யாணம் நடக்கிற அதே மேடையில் ஒன்றை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் ஷில்பா. என்ன அலெக்ஸ் சொல்கிறீங்க? உண்மையாக தான் சொல்கிறீங்களா? என்னால் நம்பவே முடியலை. ஆமாம் ஷில்பா, நான் உண்மையை தான் சொல்கிறேன். நாளைக்கு பாரு, நெட்டவள்ளிக்கும் பாபுவுக்கும் கல்யாணம் நடக்கிற அதே மேடையில் தான் உனக்கும் எனக்கும் கல்யாணம் நடக்கும். இது சத்தியம். சரிங்க அலெக்ஸ், இந்த வாட்டி நான் உங்களை நம்புகிறேன். சரி ஷில்பா, நீ ரெண்டு நாளாக சாப்பிடாம இருக்கியாமே, நீ சாப்பிடு சரியா? நீ சாப்பிட்டாதான் நம்ம குழந்தை உயிரோடு இருக்கும். அதை தான் சொல்லிட்டு போகலான்னு வந்தேன். அலெக்ஸ், என்னையும் உங்கள் கூடயே கூட்டிகிட்டு போங்க அலெக்ஸ். இல்லை ஷில்பா, இன்னைக்கு ஒரு ராத்திரி மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணி இங்கே இரு சரியா? சரிங்க அலெக்ஸ். சரி, நான் சாப்பாடு கொண்டு வர்றேன், நீ சாப்பிட்டுட்டு இங்கேயே இருக்கணும் சரியா? ஆ சரிங்க அலெக்ஸ்.
ம் இவ்வளோ ஆக்டிங் போட்டு சாப்பிட வைக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆகிப்போச்சு. இப்படியே இவ சாப்பிடாம கிடந்தான்னா, செத்து போயிட்டான்னா அப்புறம் கேஸ் நம்ம மேலே தான் வரும். அதனால தான் இந்த ஒரு நாடகத்தை நடித்தேன். இவளெல்லாம் யாரு கல்யாணம் பண்ணுவா? எனக்கும் நெட்டவள்ளிக்கும் கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் இவளை ஆளை வச்சு க தலையை அறுத்து கடலில் கொண்டு போய் வீசிட்டு வந்துட வேண்டியதான். சரி, இப்படியே நடித்து அவளை சாப்பிட வச்சு நாளைக்கு காலையில் வரைக்கும் இருக்க வச்சிட வேண்டியதுதான். காலையில் வந்து மறுபடியும் கயிறை கட்டி உட்கார வச்சிருவோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.